என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை என்னவென்று செவி கொடுத்து கேள். என்ன செய்து கொண்டிருக்கிறது என் பிள்ளை இங்கே? அங்கே உன் சொந்த பந்தமெல்லாம் சேர்ந்து உனக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? வீட்டிற்குள் முடங்கி இருந்து கொண்டு நம் வேலைகளை மட்டும் செய்துவிட்டு இருந்தால் போதும் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் சுற்றி இருந்து இங்கு ஒவ்வொருவரும் செய்கின்ற விஷயங்கள் என்னவென்று நீ அறிந்திருக்கவில்லை. இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனையும் நீ புரியவில்லை. என் பிள்ளையே, உனக்கு இது எல்லாம் தெரியாமல் இருக்கலாம். இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் நீ இருந்து விடலாம். எந்த பிரச்சனையும் நம்மிடம் வரக்கூடாது என்று நினைத்து நீ அமைதியாக இருக்கலாம். ஆனால் சுற்றி நடக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையை பாதிக்கச் செய்கிறது என்பதனை தெரிந்த பிறகு உன் கருப்பன் இதனை என்னவென்று பார்க்காமல் சென்றுவிட முடியுமா? உன் அப்பன் நான் இதையெல்லாம் என்னவென்றுதான் உணராமல் போய்விட முடியுமா? என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் யோசித்து ஒவ்வொரு நாளும் உனக்கு பாதுகாப்பாக நின்று கொண்டிருக்கின்ற இந்த கருப்பன் இந்த செய்தியை கேட்ட பிறகு, அதை நான் என் கண்ணால் கண்ட பிறகு உனக்கு சொல்லாமல் இருந்து விட முடியுமா? என்ன நடக்கிறது என்றும் ஏது நடக்கிறது என்றும் இந்த கருப்பன் உன்னோடு நின்று உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா விஷயங்களுமே உனக்கானவற்றையும் உனக்கான நம்பிக்கையையும் கொடுக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன்னோடு இருக்கும் நேரம் உனக்கு சுற்றி நடக்கின்ற தீமைகள் தான் முதலில் உன் கண்களுக்கு தெரியும். நல்லது தெரிவதற்கு முன்பாக தீமைகளை நீ நிச்சயமாக கண்டுகொள்வாய். உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு எப்பொழுதும் தீமைகளை கொடுக்க இவர்கள் துணிந்து விட்ட பிறகு இதையும் நான் உனக்கு அடையாளப்படுத்திவிட வேண்டும் அல்லவா? தீமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு விலக விலக உனக்கு நன்மைகள் நடக்க தொடங்கும் என்பதுதான் உண்மை. உன்னை சுற்றிலும் நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடக்கும் என்பதுதான் உண்மை. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நிறுத்தி கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எதை தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனம் தளர்ந்து விடாமல் எல்லாவற்றிலும் நீ உனக்கான விஷயங்களை மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும். தெய்வம் இருக்குமிடம் உன் வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தினிடம் என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை யோசித்தது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னாலும் நான் இருக்கும் இந்த காலநிலைகளை நீ தெரிந்து புரிந்து கொண்டாயானால் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையை சுற்றி உனக்கானதாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறக்காதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் மற்றவர்களை பற்றி பேசுவது கிடையாது. கூடிய வரையிலும் மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்ப்பது கிடையாது. யாரும் நமக்கு எதையும் செய்ய வேண்டும் என்று நாம் எண்ணுவதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுதிலும் கூட நாம் இப்படி இருப்பதனால் மற்றவர்களும் இப்படித்தான் இருப்பார்கள் என்று நாம் நினைப்பது தவறு. மற்றவர்களும் இதுபோலதான் இருப்பார்கள் என்று நீ யோசித்தாயானால் அது உன்னுடைய தவறல்லவா? அவர் அவர்களினுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, யாரை பற்றி என்ன நினைக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பது எல்லாம் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத விஷயம்தான். இது எல்லாமுமே நம்மை சுற்றி வந்து நமக்கு நடத்தக்கூடிய பாடங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கும் நேரம் உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் சரிவர சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தெய்வம் உடனிருந்து உனக்கு நடத்துவதும் இனி இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவாக மாற்றும் என்பதனையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் என்ற ஒன்று உன்னை தொடரும் பொழுது அந்த இடத்தில் நின்று உன் வெற்றிக்கு நீ நிச்சயமாக பாடுபட வேண்டும். ஆனால் அதே நேரம் சூழ்ந்து வருகின்ற தீமைகளுக்கு ஒரு பொழுதும் நீ உடனிருக்க கூடாது. உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் ஒரு பொழுதும் நீ என்னவென்று ஆதரிக்க கூடாது. நடக்கும் நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி வருவது எல்லாமும் இனி உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய புரிதலை நிச்சயமாக கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்க மாட்டாய். கருப்பன் இருக்கும் காலம் அதிர்ஷ்டத்தின் காலம். இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துவது இந்த வாழ்க்கையில் உனக்கான நான் தரக்கூடிய உச்சம். உன்னோடு என்னாலும் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா அதிசயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு சொல்லித்தரக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மிளிரப்போவதை நீ நிச்சயமாக கண்டுகொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தினுடைய அன்பு உனக்கு எப்பொழுதுமே முழுமையாக தந்திடும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையும் தொலைக்க வேண்டாம். தெய்வம் சொல்லும் வார்த்தைகளை புரிந்து கொண்டு நீ உனக்கானவற்றை உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்கு எதை தருகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நான் இருந்து நடத்துவது இனி உன்னோடு நான் இருக்கும் காலம் மட்டும் எந்த நிலையிலும் உன்னை விட்டு வைக்காதது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் சொந்த பந்தமெல்லாம் ஒன்று கூடி நின்று உனக்கு செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் என்னவென்று தெரியாமல் நீ அங்கே உள்ளே அமர்ந்து கொண்டிருக்கிறாய். அதுதான் கருப்பனுக்கு மன வருத்தத்தை கொடுக்கிறது. என்னதான் நடக்கும், ஏதுதான் நடக்கும், நம்மை சுற்றி எந்த விஷயங்கள் தான் இந்த வாழ்க்கையை மாற்றும் என்று எல்லாம் நாம் யோசித்து கொண்டிருக்கும் இந்த தருணங்கள் நம் வாழ்க்கையில் மேலும் பல வேதனைகளை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. மேலும் மேலும் பல சோதனைகளை நமக்கு என்னவென்று சொல்லிக் கொண்டிருக்கிறது.
இனி என்னவானாலும் சரி, ஏதுவானாலும் சரி, நம்மை சூழ்ந்து வருகின்ற இந்த தீமைகள் ஒவ்வொன்றையும் நான் உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறேன். உடனிருந்து கொண்டே உனக்கு சோதனைகளை தருகின்ற இந்த மனிதர்களை நான் எப்பொழுதும் உனக்கு அடையாளப்படுத்துகின்றேன். என் பிள்ளையே, கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்களை சற்று பொறுமையாகத்தான் நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். சட்டென்று ஒருவரை பற்றி இவர்கள் அப்படி என்று நான் சொல்லும் பொழுது நீ உடனே மனமுடைந்து விடக்கூடாதல்லவா? உடனே மனம் பதறிவிடக் கூடாதல்லவா? எதுவென்றாலும் எது நடந்தாலும் நாமாக நின்று நமக்காக ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு புரியாமலேயே போய்விடுகின்றது. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் நமக்கு நடந்தும் அது முழுமையாக நம்மை வந்து சேராமல் போய்விடுகின்றது. இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு விதமான உணர்வுகளை நமக்கு தருகிறது. ஏதோ நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவிக்கத்தான் செய்கின்றோம். நம்மை சூழ்ந்து வரக்கூடிய எல்லாவற்றையும் நாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் தவிக்கத்தான் செய்கின்றோம். இந்த கருப்பனுடனிருந்து உனக்கு ஒவ்வொரு மாற்றத்தையும் உருவாக்கி தரும் இந்த சூழ்நிலை இனிமேல் உனக்கு என்னவாக மாறப்போகிறது என்பதனை நிச்சயமாக உனக்கு தெரியப்படுத்தி கொடுக்கும். உன் அப்பனின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாமும் தெளிவாகவே நடக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சூழ்ச்சிகள் நிறைந்த உலகம், எல்லா விஷயங்களையும் கடந்து வாழ வேண்டிய உலகம், எது நடந்தாலும் பதறாமல் நீ எதிர்கொள்ள வேண்டிய உலகம். எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் அந்த விஷயங்களினால் உன்னுடைய மனதை இவர்கள் கலக்கமடைய செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இதையெல்லாமுமே நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவை எல்லாவற்றையும் நாம் என்னவென்று புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே எதிர்பார்த்து நாம் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஆசைப்படுவதில்லை. நம்மை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நாம் உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நமக்கான விஷயங்களை நாம் அடைய துணிந்து விட வேண்டும். இப்பொழுது இந்த சொந்த பந்தங்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒரு சொத்து சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். முன்பு போலெல்லாம் அல்ல, இப்பொழுது எல்லாம் எதையும் யாருக்கும் தெரியாமல் யாரிடத்திலும் இருந்து பறித்து விடலாம். அதற்கான பல வழிமுறைகள், பல ஓட்டைகளை எல்லாம் கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள். என் பிள்ளையே, இப்படி ஒரு பிழைப்பு இந்த வாழ்க்கையில் பிழைக்க வேண்டும் என்று இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள் அல்லவா? இவர்கள் எண்ணுகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னவாக மாற்றப்பட்டிருக்கிறது என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன். இந்த கருப்பன் கண்டதையும் உனக்கு சொல்லவில்லை. நான் என் கண்களால் என்ன கண்டேனோ அதைத்தான் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களைத்தான் நான் உன்னிடத்தில் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன்.
கருப்பன் இருக்கும் பொழுது உனக்கானவற்றையெல்லாம் நான் மேலும் மேலும் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் நீ முன்னால் நின்று ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று கண்டுகொள்ள வேண்டும். நீ முன்னால் நின்று ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கானவற்றை நீ முழுமையான புரிதலோடு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே ஏக்கத்தோடு நாம் பார்த்து கொண்டிருக்க கூடாது. எந்த விஷயத்தையும் நாம் கலக்கம் கொண்டு தவித்து கொண்டிருக்க கூடாது. எல்லாமுமே நமக்கு சரியானதாக மாறத்தான் வேண்டும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இவர்கள் நமக்கு தருவது போல மற்றவர்களாலும் கொடுக்கப்படும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல நம்மை நாம் மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கவனித்து நீ உனக்கானதை உண்மையாக உணர்ந்து வாழத் தொடங்க வேண்டும் என்பதனை மறக்காதே. உன்னோடு இந்த கருப்பன் நான் உடனிருக்கும் இந்த வேளை எல்லா ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் உனக்கு நடத்தும். இனி இந்த நாள் முதல் நான் உன்னை தொடரும் இந்த காலம் வரையிலும் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேனோ அதை எல்லாமுமே நான் சரியாகவே உனக்கு நடத்தி தந்திடுவேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு எதை பற்றிய கலக்கமும் உனக்கு தேவையில்லை. இத்தனை நாளும் நான் உன்னை சூழ்ந்து நின்று உனக்கு தருகின்ற இந்த விஷயங்கள் இனியும் உன்னை எப்பொழுதும் மேன்மைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, இவர்கள் ஒன்று கூடி பேசுகின்ற விஷயம் ஒரு சொத்து சம்பந்தமாக உன்னை ஏமாற்றுவதற்கான சூழ்ச்சியாக இருக்கின்றது. எல்லோரிடத்திலும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள முடியாமல் உனக்காக நான் செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் அத்தனையையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ உன்னிப்பாக கவனித்துப்பார். இவர்கள் எல்லாம் யார், இவர்கள் நமக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனை சற்று நீ என்னவென்று யோசிக்க வேண்டுமல்லவா? எதிர்வரக்கூடிய நேரங்களில் நீ எல்லாவற்றையும் தெளிவுபட உணர வேண்டும். எதிர்வரக்கூடிய நாட்களில் அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் இதையெல்லாம் கண்கூடாக கண்டு கொண்டேன். இவர்கள் பேசுவதையெல்லாம் இந்த கருப்பன் என்னவென்று கவனித்து விட்டேன். இதற்கு மேலும் எதையும் விட்டுவிடக் கூடாது என்று சொல்லித்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் இதனை வெளிச்சம் போட்டு காட்ட நினைக்கின்றேன். என் பிள்ளையே, இதை செய்து கொண்டிருப்பவர் வேறு எங்கும் இல்லை. தினம் தினம் உன் இல்லத்திற்கு வந்து செல்கின்ற ஒருவர்தான். தினம் தினம் உன்னோடு நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கின்ற ஒருவர்தான். உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவரினுடைய பிள்ளைகள்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த ஒருவரினுடைய பிள்ளைதான் இவர்கள்
என்பதனை நீ மறந்து விடாதே.
இவர்கள் கூடியிருந்து பேசுகின்ற விஷயங்கள் முழுக்க முழுக்க உனக்கு எதிராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்தவும் காயப்படுத்தவுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. என்னதான் நடக்கும் என்று நீ நினைக்கலாம். இவர்கள் அப்படி என்ன செய்துவிட முடியும் என்று நீ யோசிக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லாவற்றையுமே கச்சிதமாக செய்து முடித்து விடுவார்கள். இவர்களினுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன்னை அழிப்பதில் தான் இருக்கிறது என்பதனை மறக்காதே. இந்த கருப்பன் நான் உடனிருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த கருப்பன் உனக்காக உன்னை தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நான் என்னவென்று கவனித்தேன். நான் உன்னை பார்த்தால் நீ அமைதியாக இருந்து கொண்டிருக்கின்றாய். இவர்கள் பேசும் பொழுது நல்லபடியாகத்தான் பேசுகிறார்கள். நீயும் அவர்களை நம்பி எல்லாவற்றையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் மனதிற்குள் எந்த விதத்திலும் இவர்கள் நல்ல எண்ணங்கள் கொண்டு இருக்கவில்லை. எந்த விதத்திலும் உனக்கு நல்லது செய்ய இவர்கள் யோசிக்கவில்லை. உனக்கு காயங்களையும் வேதனைகளையும் கொடுக்க என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாமும் இவர்கள் சரியாக செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அது மட்டுமல்ல, இந்த பிரச்சனைகள் உனக்கு தெரியாதபடிக்கு எந்த அளவிற்கு சூழ்ச்சிகளை கச்சிதமாக செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இதை நான் என்ன செய்ய முடியும் கருப்பா? இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று நீ சொல்கிறாய், நான் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்கிறாய் அல்லவா? கருப்பன் உனக்கு ஒன்றை சொல்கிறேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, உன்னுடைய சொத்து சம்பந்தமான விவகாரங்களில் நிச்சயமாக உடனடியாக எல்லாவற்றையும் நீ சரி செய்து பார்க்க வேண்டும். எல்லாம் உன் பெயரில்தான் இருக்கின்றதா? எல்லாமும் உனக்கு சரியாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றதா? உன் பெயரில் பத்திரங்கள் பட்டாக்கள் என்று எல்லாமும் இருக்கிறதா என்று சற்று ஒரு முறை நீ உறுதி செய்ய வேண்டும். நீண்ட நாட்கள் இதையெல்லாம் நாம் கவனிக்காமல் இருந்து கொண்டிருந்தோமானால் இது எப்படிப்பட்ட விஷயங்களையும் உருவாக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இது எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் உருவாக்கிடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்து நிறுத்த வேண்டும். அல்லது நாளை இது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் பொழுது உன்னால் இதிலிருந்து மீண்டு வரவே முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். இதிலிருந்து உன்னால் எதையுமே மீட்டு கொண்டு வர முடியாத ஒரு நிலை நிச்சயமாக உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவுபட எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்காதே. என்ன நடக்கும் என்று நான் உனக்கு சொல்லிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய உடைமைகளை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. ஒருவேளை எதுவும் நடக்கவில்லை, எல்லாமும் சரியாக இருக்கிறது என்றால் அதை நினைத்து முதலில் சந்தோஷப்படுவது உன் அப்பன் நானாகத்தான் இருக்க முடியும். என் குழந்தையே, இதை தாண்டி அடுத்ததாக நம்மை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று கவனிக்க வேண்டும். என்னவென்று ஒவ்வொன்றையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உனக்கு என்ன சொல்ல எண்ணுகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? நான் இருக்கும் நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களும் சரியாகவே நடக்கும். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களும் சரியான புரிதலோடு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் இனி அடுத்தடுத்த மாற்றங்களும் அடுத்தடுத்த சூழ்நிலைகளும் உனக்கு சாதகமாக வேண்டும். யார் முன்னிலையிலும் என் பிள்ளை நீ தலைகுனிந்து நிற்கக்கூடாது. யாரிடத்திலும் எதையும் ஏமாந்து விட்டோமே என்று சொல்லி நீ கலங்கக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் நான் உனக்கு எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய புரிதலையும் கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் நின்று உனக்கு எதையும் சொல்வேன். இந்த கருப்பன் நின்று உனக்கு எதையும் நடத்துவேன். நான் இவர்களை எல்லாம் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுப்பேன். இவர்கள் யாரென்று உனக்கு நிச்சயமாக நான் உருவாக்கி தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை நாம் என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சுற்றி இருக்கின்ற சொந்த பந்தங்களை எல்லாம் நம்பி ஏமாந்தது போதாதா? இனியுமா என் பிள்ளை நீ ஏமாந்து விட நினைக்கின்றாய்? இனிமேல் எந்த இடத்திலும் எதையுமே இழந்து என் பிள்ளை நீ தவிக்க வேண்டாம். உனக்காக இந்த கருப்பன் அத்தனையையும் சரியாக செய்து கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொடும் என்பதனை மறக்காதே. உன்னை மேலும் மேலும் இந்த கருப்பன் மீட்டெடுக்க வந்து கொண்டிருக்கின்றேன். இவர்களை எல்லாம் உனக்கு அடையாளப்படுத்தி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து உன்னை நான் நல்லபடியாக வாழச் சொல்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு நல்லதே நடக்கட்டும். எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை மிகப்பெரிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொண்டு வந்து கொடுக்கட்டும். இனி என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் என் பிள்ளை மனம் தளர்ந்து விடாமல் நில். உனக்கு இந்த கருப்பன் எதையும் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த கருப்பன் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கென நான் உருவாக்கி தருவேன் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தெய்வம் இருக்குமிடம் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையின் உச்சம் என்பதனை நீ மறக்காதே.
உனக்கான சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் இடம் என்பதனை நீ மறக்காதே. நான் இருந்து இவர்களை எல்லாம் அடையாளப்படுத்தும் பொழுது நீ இதற்கான சந்தேகங்களை எல்லாம் இப்பொழுதே தீர்த்து விடுவதுதான் உனக்கு நல்லது. இந்த சந்தேகத்தை எல்லாம் களைந்து நீ நல்லபடியாக உன்னுடைய வாழ்க்கையை உனதாக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாமுமே உனக்கு விரும்பியது போல அத்தனையையும் உருவாக்கி தரும் என்பதனை நீ புரிந்து கொண்டு நடந்து கொண்டால் அதுவே உன்னை மீட்டெடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இனி உனக்கென்று நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என் பிள்ளை சற்று உன்னிப்பாக நீ கவனித்துப்பார். இவை அத்தனையிலும் இருந்தும் நீ உன் வாழ்க்கையை சரியாக மீட்டு நல்லபடியாக வாழத் தொடங்குவாய் என்பதுதான் உண்மை. எல்லா நிலைகளையும் கடந்து நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டுவாய் என்பதுதான் உண்மை. கருப்பன் இருக்கும் பொழுது இவர்களை அடையாளப்படுத்துகிறேன். இவர்களிடமிருந்து இனிமேல் எதையும் மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உன்னுடையது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக நம்பினால் இப்படித்தான் ஏமாற்றத்தை கொடுப்பார்கள். நீ அமைதியாக உட்கார்ந்திருக்கிறாய் என்பதனால் இவர்கள் எதையும் செய்ய துணிகிறார்கள். எப்பொழுதுமே சற்று சுறுசுறுப்பாகவும் எல்லா விஷயங்களிலும் அதிக கவனத்தோடும் நீ இருக்க வேண்டும் என்பதனை இப்பொழுதாவது புரிந்து கொள். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.